அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். சர்க்குரு அருளிய பேரானந்த பெருநிலை என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். சென்ற பதிவில் யோக ஞான முதிர்ச்சியில் இவர்கள் பெறுவது பதநிலை அல்லது முக்தி நிலை அல்லது சித்தி நிலை. ஆனால் சர்க்குரு இங்கு கூறுவது பேரானந்த பெருநிலை ஆகிய மரணமில்லா பெருவாழ்வை பற்றி கூறுகிறார். இவர் இறைநிலை அறிந்து அம்மயமானதால் அவரே இவரை தேடி வந்து வழங்கிய நிலை. மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. முதலாவது பாடலில் அணிவளர் திருச்சிற்றம்பலத்தாடும் ஆனந்த போகமே அமுதமே, மணிவளர் ஒளியே ஒளியினுள் ஒளியே என் ஆறுயிர் துணையே, துணிவுறு சித்தாந்த பெரும் பொருளே, தூய வேதாந்தத்தின் பயனே, பணிவுறும் உள்ளத்தே இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்த பழமே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அணிவளர் அழகு பொருந்தி என்றும் குறையாது வளரக்கூடிய பேரொளி பெருஞ்சோதி. இதனை அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களெல்லாம் பொருள்களான எல்லாம் இடங்களெல்லாம் நீக்கமர நிறைந்தே கொண்டையெல்லாம் கொண்டையெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கே இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்றே அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனிவெளியாம் உன்தகு சிற்றம்பலத்தே உன்தகு சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவரே கண்டீர் என சர்க்குரு பதிவு செய்வார்கள். திருச்சிற்றம்பலத்தாடும் திரு என்பது என்றும் அழியாத ஒளிப்பொருள் ஆன்மா.
அம் என்பது சிறிய, சிதாகாசம் எனும் தலையில், பல் எனும் பகர வடிவ குழியில், அம் அந்த சூக்கும ஆகாயத்தில் உள்ளார். ஆ உயிர், காயம் உள், ஆக ஆகாயத்தின் உள் உள்ளார். ஆனந்த போகமே பேரின்பம். இங்கே சர்க்குரு ஒரு உளவு வைத்துள்ளார். என்னவெனில் சிற்றின்பம். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின். ஆசை படப்பட ஆய்ந்து வரும் துன்பம், ஆசை விடவிட ஆய்ந்து வரும் இன்பம் என்பார் மகரிஷி. எந்த அழியும் பொருள் மீது விருப்பம் கொண்டால் துன்பம், அது சிற்றின்பம். அழியாத பொருள் விருப்பம் கொண்டால் அது இன்பம், பேரின்பம். போகம் நாம் அனுபவிப்பது, அனுபவித்து நன்மை தீமை ஆய்வு செய்து நன்மை எடுப்பது ஆனந்தம். இதுதான் ஆனந்த போகம் என்கின்றார். அமுதே, அவர் அருட்பெருஞ்சிறைவர் அருள் அமுதமாக உள்ளார். நாம் அந்த அருள் அமுதத்தை எடுக்கக்கூடிய வழியாகிய ஜீவகாருண்யத்தை அறமீறாது, யாரிடமும் யாசகம் வாங்காது, நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி ஒரு எறும்புக்காவது அல்லது ஒரு காக்காய்க்காவது ஒரு பருக்கையாவது அல்லது பசித்த ஏழைகளின் நம் தரத்திற்கு தக்கவால் எவ்வளவு போக்க முடியுமோ அவ்வளவு போக்க போக்க நம் உயிருக்கு ஊதியம் தேட தேட அருள் அமுதமாக மாறும். இந்த அருள் இயல் உளவு உமக்கே புரியும். இது அவரவர் ஜிவகாருண்ய அனுபவத்தின் கண் விளங்கும் என சர்க்குரு குறிப்பிடுகிறார். ஆக நீங்கள் ஜிவகாருண்யம் செய்தால் இது உங்களுக்கு புரியும். மணிவளர் ஒளியே தவம் வளர்க்கணும் தயவால். தயவால் தவம் வளரும். ஜிவகாருண்யம் செய்ய செய்ய தயவு வளர்க்கும். மிகப்பெரிய தவமாகிய ஜிவகாருண்யம். கடவுளார் ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என்பார். உண்மைதானே? அவ்வாறு பசி நீக்கும்போது தவம் நிறைவு பெற்று தயவு வளர்ந்து இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி கூடும்போது மணி வளர்ந்து எப்படி ஒளி வீசும் என்பது அவரவருக்கே விளங்கும். இது இந்த நாலு இடங்களிலும் ஒளி கூடும் என்கின்றார். ஆக இந்த ஒளி கூட கண்ணிற்கு கண்ணோட்டம் கூட கூட இந்திரிய ஒளி, கல்லாய மனம் கரைய கரைய கரண ஒளி, ஜீவகாருண்யத்தால் கூட கூட விது வளர் ஒளியே. விதி என்பது மனம், சந்திர ஒளி. இந்த ஒளி கூட கூட இது அடுத்த ஆன்ம ஒளியை வளர்க்கும்.
ஒளி வளர் விதுவே. இந்த ஒளி விருப்பு வெறுப்பற்ற நிலையில் நின்று ஆன்மநேயம் காட்டி ஒருமைப்பாட்டுடன் செயல்பட செயல்பட மனம் அடங்குவதும் அந்த இடம் இது எது எனவும் புரியும். 4216வது பாடலில் கட்டுக்கடங்கா மனப்பரியை கட்டுமிடத்தே கட்டுமிடம் எதென அறிந்து கட்டுவிப்போம் என கூறுவார். விது ஒளி வளர்தரு செயலே. ஜீவகாருண்யம் செய்தால்தான் மனதை வெல்ல முடியும், கட்ட முடியும். அப்பதான் ஒளி, உயிர் ஒளி. இவ்வுலகில் ஜீவிப்பதால் காற்று, அது மன ஒளி. தூய்மை ஆனால் உயிர் ஒளி. உயிர் ஒளி வேண்டுதல் வேண்டாமை இன்றி ஜீவகாருண்யம் செய்தால் அது ஆன்ம சிற்றணு ஒளியுடன் கூடும். இதுதான் ஒளியினுள் ஒளியே என்கின்றார். என் ஆறுயிர் துணையே. இறைநிலை அடைந்து அம்மயமாகும் வரை பயணிப்பது இந்த ஆன்மா. அப்படி இந்த ஆன்மா பயணித்து அருட்பெருஞ்சோதி இறைவனுடன் கலந்தால் அது இந்த ஆறு உயிருக்கு துணை. அதனால்தான் என் ஆறு உயிர் துணையே என்கின்றார் சர்க்குரு. துணி ஒரு சித்தாந்த பெரும் பொருளே. சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தநீர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலிலே. சித்தம் என்பது அறிவு. சைவ சித்தாந்தம் 8 ஆற்றலை எட்டியது. சுத்த சித்தாந்தம் உயிர் கருணையால் 448 கோடி ஆற்றல்களை எட்டியது. எட்டியது பெரும் பொருள் அருட்பெருஞ்சோதி. சர்க்குரு நான் எட்டிய பொன் மலையே என்பார். மேலும் 3759வது பாடலில் சிற்சபை இன்பத் திருநடம் காட்டி தெல்லமுது ஊட்டி எனது சிந்தையை தேற்றி பொற்சபை தன்னில் பொருந்தி எல்லாம் செய் பூரண சித்தி மெய் போகமும் தந்தே தற்பரமாம் ஒரு சதானந்த நாட்டில் சத்தியன் ஆக்கி ஓர் சுத்த சித்தாந்த அற்புத வீதியில் ஆடச் செய்தீர் அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவர் நீரே என்கின்றார் சர்க்குரு. ஆக இந்த அறிவு பேரறிவு. தூய வேதாந்தத்தின் பயனே. வேதம் இறைவனின் உண்மையை பற்றி மறைவாக கூறும் கற்பனை நூல், தெளிவாக கூறவில்லை என சர்க்குரு 4780வது பாடலில் சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கன் போல் காட்ட நேராவே நேத்திரங்கள் சிற்றம்பன் திருவருள் சீர் வண்ணமென்று உற்று இங்கு அறிந்து உவந்து எனவும், மேலும் 4781வது பாடலில் வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவறிவீர், சூதாக சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை, என்ன பயனோ என உறுதிபட கேட்கின்றார். தூய வேதம் திரு என்பது என்றும் அழியாத, அருள் என்பது இறைவனின் தயவு, பா என்பது பாடல்கள். அதாவது என்றும் அழியாத இறைவனின் தயவுடைய பாடல்கள். இதுதான் தூய வேதம். இந்த தூய வேதத்தை அறிய நமக்கு பயன் தருவது, அந்த பயனை அடைய நாம் பாடுபட உதவுவது ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஆக இறைவன் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதியார். அவர் உலக உயிர்கள் உள்ளில் அவரே ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் உள்ளார். எனவே உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து பொது உணர்வு நின்று ஆன்மா ஒன்று என்றும் ஆன்ம ஒருமைப்பாட்டு உரிமை உணர்வுடன் எந்த உயிரும் பசி வந்தால் பத்தும் பறக்கும் என்பார் ஔவையார். அவர் வாக்கிற்கிணங்க கடவுளார் ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பாசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என்பார். ஆக இந்த கடவுளார் வாக்கிற்கிணங்க மேலும் மகரிஷி படமாடா கோயில் பகருக்கொன்று ஈயில், நடமாடா கோயில் நம்மவருக்காக, நடமாடா கோயில் நம்மொன்றுக்கு ஈயில், படமாடா கோயில் பகவருக்கு தாமே என்பார். மேலும் புறநானூறு உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்கும். இந்த திருவார்க்கிற்கிணங்க அருட்பெருஞ்சோதி ஆணையின்படி அருட்பிரகாச சர்க்குரு கடவுள் வழிபாடு, கடவுள் வழியில் நடத்தல், கடவுள் காட்டிய வழியில் நடத்தல், கடவுளை அடையும் வழியில் நடத்தல். கடவுள் வழி ஜீவகாருண்யம், கடவுள் காட்டும் வழி ஜீவகாருண்யம், கடவுளை அடையும் வழி ஜீவகாருண்யம். எனவே ஜீவகாருண்யம் ஒழுக்கம், கடவுள் வழிபாடு, அதுவே மோட்ச வீட்டின் திறவுகோல். மக்களாக பிறந்தோர் அடைய வேண்டிய பயன் ஆன்மலாபம். இந்த ஆன்மலாபம் பெற ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி உயிரெலாம் ஒரு நீ திருநடம் புரியும் பொது என அறிந்து பசித்த ஏழைகளின் பசியை போக்கி, அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்களின் தயவு. ஆக சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். இதனை எல்லோரும் தெளிவாக அறிந்து உணர்ந்து செயல்படும் பொழுது செயல்பட வேண்டுமென ஜீவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதிகளை வழங்குவதா. இதுதான் தூய வேதாந்தத்தின் பயன். பேரின்ப சித்தி பெருவாழ்வு பெரும் வழி, வேறு சாதனம் வேண்டாம் என சர்க்குரு உறுதிப்பட கூறுகிறார். இப்பாடலின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் உங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.
பணிவுறும் உள்ளத்தே பணிவுடைய தொண்டரின் உள்ளம். கடவுளார் பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணிகலன் அல்ல மற்ற பிற என்பார். அருட்பெருஞ்சோதி இவர் எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணியதோடு மட்டுமல்லாமல் 23/5/1867 சத்திய தர்மசாலையை துவங்கி அவ்வழியாக எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகளின் பசியை போக்க செயல்பட்டார். எனவே இவரை அவருடைய பணியை செய்ய, இவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பணியை செய்ய அருள் ஒளி வழங்கி இரவா வரமளித்தார். மேலும் தன் கையில் பிடித்த தனியருட் ஜோதியை இவர் கையில் கொடுத்தார். இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்த பழமே எனக்கே. இவர் உயிர்கள்பால் கொண்ட தயவு செயல் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர் கருணை வடிவாகி அந்த தனி சிவத்தை காண முயன்றார். நோவாத நோன்பு நோற்றார். அதனால் இவருக்கு மட்டுமே வாய்த்தது. என் போல் இரக்கம் விட்டு பிடித்தவர் இல்லையே, என் பிடிக்குள் அகப்பட்டது போல் மற்றவர் பிடிக்குள் அகப்படவில்லையே என்பார் சற்குரு. ஆக இந்த நிலையை தத்துவ வெற்றி முதல் பாடலில் திருவளர் பேர் அருளுடையான் சிற்சபையான் எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை சித்தன் எல்லாம் உடையான் உருவமுமாய் அருவமுமாய் உபயமுமாய் அலாவாய் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி ஒருவன் உண்டு, அவன்தான் பெருமையினால் இணைகின்றான். நான் ஒருவன் தானே, நான் ஒருவன் தானே என்பது எனக்கே என்பதன் பொருள் இதுதான். பின்னர் அவர் பிள்ளை என பெரியவரெல்லாம் அறிவார் என்கின்றார். எனக்கு பழுத்த பேரானந்த பழமே இவரை ஏறா நிலைமையில் ஏற்றியது தயவு என்பார். அந்த தயவால் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை பெற்றார். நாமும் பாடுபட்டால் பெறலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கொலையமலாம் உங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.